இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு பரிபாடல் பாட்டு பார்க்க போகிறோம். எழுதியவர் வந்து கீரந்தையார். எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சரியா? இப்போ பரிபாடல் பாட்டு என்ன இருக்குது? முத விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் அழி ஊழியும் செந்தீ சுடரிய ஊழியும் பனியொடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர் தருபு மீண்டும் பீடு உயர்பு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இரு நிலத்து ஊழியும். உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு நிறைய அறிவியல் கருத்துக்கள் வந்து இருக்குது. அது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு நிரூபிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம படிக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே பரிபாடலில் கீரந்தையார் இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த பாடல் தான் இது. எதுவுமே இல்லாத பெருவெளியில் அண்ட தோற்றத்துக்கு காரணமாகிய கரு பேரொளியுடன் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லி படிப்போம் சோசியலில், சமூக அறிவியலில். அதை கீரந்தையார் சொல்கிறார். பேரொளியுடன் தோன்றிய ஒரு கருவானது முதல்ல எப்படி இருக்கு? உருவம் இல்லாத காற்று முதலான பூதங்களின் பூதங்களின் அணுக்களுடன் வளர்கின்ற வானம். அப்போ முத எது உருவாகுதான்? வானம் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல வானம் உருவாகுது. வானம் என்னும் முதல் பூதத்தின் ஊழி அது. T N P S சியில் கேட்பாங்க. கீரந்தையார் கூற்றுப்படி முதலில் உருவானது எது? ஐம்பூதங்களில் முதலில் உருவானது எதுன்னு கேட்டால் வானம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். இதில் வானம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? விசும்பு அப்படிங்கிறது தான் வானம்னு கீரந்தையார் சொல்லியிருக்கார். சரியா? அடுத்து வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அந்த அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து வானம் உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருட்கள் சிதம் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. ஸோ அடுத்த ஸ்டெப்பு போகணும். இதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு காலம் ஆகணும். ஊழிக்காலம் அப்படிங்கிறது யுகம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, எத்தனை யுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த யுகங்கள் வந்து கடந்து போகுது. கடந்து போன பிறகு பூமி எப்படி ஆகுதான்? நெருப்பு பந்து போல மாறுதான். நெருப்பு பந்து போல உலகம் வந்து அவ்வளோ ஒரு நெருப்போட இருக்குது, நெருப்பு கோலமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன செய்யுது? அந்த நெருப்பு கோலம் உருவான பிறகு பூமி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிகிறது. இப்போ அந்த பூமியை குளிர வைக்க என்ன செய்யுது? மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அதன் பிறகு அந்த பெய்த மழையால் பூமி என்ன ஆகுது? வெள்ளத்தில் மூழ்குது. அப்படியே குளிர்ந்து வெள்ளத்தில் மூழ்கிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறை வெள்ளத்தால், அந்த வெள்ளத்தால் சூழ்ந்த அந்த பூமியில குட்டி குட்டி உயிர்கள் உருவாக ஆரம்பிக்குது. அதன் பிறகு உயிர்கள் பல்கி பெருகி இன்று நாம் காணும் உலகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கீரந்தையார் சொல்றார். இப்போ ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சு அதில் புழுக்கள் உருவாயிருக்கும். அது எப்படி உருவாச்சு நம்மளுக்கு தெரியாது. இதை தான் கீரந்தையாரும் இந்த வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த பூமியில் உயிர்கள் உருவாயின என்பதை அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிருக்கார். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சொல்லும் பொருளும் போகணும். விசும்பு அப்படின்னா வானம்னு அர்த்தம், ஊழினா யுகம் அப்படின்னு அர்த்தம், ஊழ்னா முறை அப்படின்னு அர்த்தம், தன் பெயர்னா குளிர்ந்த மழைன்னு அர்த்தம், ஆர் தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்டு அப்படின்றது. அடுத்து இலக்கண குறிப்பு. ஊழ் ஊழ் அப்படிங்கிறது அடுக்கு தொடர். எப்படி அடுக்கு தொடர் வந்து பொருளோட வரும், பிரித்தாலும் பொருள் தரும். ஊழ் அப்படிங்கிறத பிரித்தாலும் பொருள் தரும். ஊழ்ன்றது முறைன்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம். வளர்வானம் அப்படின்றது வினைத்தொகை. வளரும் வானம், வளர்கின்ற வானம், வளர்ந்த வானம் வினைத்தொகை. அடுத்து செந்தி, செம்மை கூட்டல் தீ, மை விகுதியில் வருது, அப்போ பண்பு தொகை. அடுத்து வாரா, வாரா அப்படிங்கிறது என்னது? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆ அப்படிங்கிற விகுதியோட முடியுது, முடியவே இல்லை, கெட்டு போச்சு, இறுதி கெட்டு போச்சு, அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரியா? அப்போ இது பரிபாடல் நூல்கள், பரிபாடல் பாடல் இது. எழுதியவர் கீரந்தையார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த Tamil மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் இந்த பாடலின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். இருபத்தி நாலு பாடல்கள் தான் இது கிடச்சிருக்கு. இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியிருக்காங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல். டிஎன்பிஎஸ்சி பற்றிய பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.